குழந்தையே, நீ நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய இல்லத்தில் வசித்து கொண்டிருக்கின்ற என்னை நீ வணங்கிக் கொண்டு உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வம் உன்னோடு பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். ஒரு பெண் இந்த உலகத்தில் தோன்றி மணம் முடிக்காமல் கன்னியாக மறைந்தால் அவளை வழிபடும் வழக்கம் இன்று தொடர்ந்து வருகின்றது. பெண்களை தெய்வமாக வழிபடும் வழக்கம் நம் தேசத்தில் பழக்கங்களில் இருந்து கொண்டிருக்கின்றது. இது தொன்று தொட்டு நடந்து வருகின்றது. சக்தி வழிபாடு என்பது தாய் வழிபாடு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கன்னிமார்களின் வரலாறு உனக்கு தெரியாமல் இல்லை. என் அன்பு பிள்ளையே, மிக பிரமாண்டமான கன்னி தெய்வங்கள் போற்றப்படுவதற்கு பல காரணங்கள் உண்டு. இன்பத்தை கருவுறாக்க பெண் உயிருக்குள் உயிர் சுமந்து மனித குலத்தை விருத்தி செய்வதற்கு பெண்தான். இந்த காரணத்தில் பெண்களை மகாசக்தியாக மதிக்கப்படுகின்றார்கள், பார்க்கின்றார்கள். தன்னை விட பல பலமாக குன்றிய பெண்கள் பார்த்து பயந்திருந்தால் அவனை கையெடுத்து கும்பிட்டு இருக்கிறார்கள். அந்த பழக்கம் மரபு வரலாறு இன்று நிலவு வந்திருக்கின்றது. நம் தமிழர்களின் கன்னி வழிபாடு. ஒரு பெண் இந்த உலகத்தில் தோன்றி மணமுடிக்காமல் கன்னியாக அவளை வழிபடும் வழக்கம் இன்றும் இந்த உலகத்தில் ஒரு கலாச்சாரமாக இருந்து கொண்டு வருகின்றது. இதனை எல்லாம் நீ தெரிந்து கொண்டு இருக்க வேண்டும் அல்லவா? இதனை இப்பொழுது இந்த கன்னி தெய்வங்கள் என்றும் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த கன்னிகள் பெரும்பாலும் தங்களின் சராசரி வாழ்க்கையை தவறவிட்டு விட்டார்கள் அல்லது துச்சமாக தூக்கி எறிந்தவர்கள். கன்னி தன்மை கொடுத்து தாய்மையை பரிசாக பெறாமலேயே இறந்தவர்கள். இதனாலே சராசரி பெண்கள் ரட்சிக்கும் தெய்வம் நிலைக்கு உயர்ந்து விடுகின்றார்கள். இப்படிப்பட்ட பெண் தெய்வம்தான் உன்னிடத்தில் இன்று பேச வந்திருக்கின்றது. என் தங்கமே, உனக்கு துணையாக இருக்கக்கூடிய உன்னுடைய குல தெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வமும் இன்று உன் இல்லத்தில் இருக்கின்ற கன்னி பெண் தெய்வமும் அதோடு உன்னுடைய முன்னோர்களும் இவர்களிடத்தில் நீ ஆசிகளை பெற்றுவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையானது முழுமை அடைந்துவிடும் என்பதனை சந்தோஷம் இல்லை என்று இந்த நாள் இந்த உன்னுடைய முன்னோர்கள் ஆசிகளை நீ பெற்று இருக்க வேண்டும் என் பிள்ளையே. அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய கன்னி பெண் தெய்வம் இந்த நேரத்தில் உன்னோடு பேச வந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, அவர்கள் உனக்கு நிச்சயமாக நல்லதுதான் சொல்ல வந்திருக்கிறார்கள். அவர்கள் பல நாட்களாக உன்னிடத்தில் சில விஷயத்தை வார்த்தைகளை பேசிவிட்டால் போதும், அவர்கள் உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பதை நீ புரிந்து கொள்வாய் என்று அவர்கள் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் அதை செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர்கள் உன்னோடு பேச வந்திருக்கிறார்கள். என் பிள்ளையே, அவர்கள் உன்னோடு பேசுவதை நீ முழுமையாக கேட்க வேண்டும். ஒருவேளை உன்னுடைய மனதில் மிக மிக பெரிய ஆறுதலாக கூட இவர்களுடைய வார்த்தைகள் அமைந்து விடலாம். நீ இப்பொழுது இருக்கின்ற கஷ்டத்திற்கு உனக்கும் மிக பெரிய தீவினை கூட அவர்கள் கொடுத்து விடலாம். என் தங்கமே, ஏதோ ஒரு குழப்பத்திற்கு தீர்வு இவர்களின் வார்த்தைகளில் இருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உன் இல்லத்தில் வசிக்கின்ற கன்னி தெய்வம் என்ன பேசுகிறார்கள் என்பதை நீ தெளிவாக கேட்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, நான் உன் இல்லத்தில் இருக்கின்ற கன்னி தெய்வத்தோடு பேசுகிறேன். நீண்ட நாட்களாக உனக்கு உன்னோடு பேசிவிட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியிருக்கிறது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீயும் உன்னுடைய குல தெய்வமும் உன்னுடைய இஷ்ட தெய்வமும் உன்னுடைய முன்னோர்களும் நினைத்து அவர்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து நினைக்கின்றார்கள். அவர்களுக்கு உனக்கு எல்லாம் இப்பொழுது செய்து கொண்டிருந்தது இருக்கிறார்கள். இதனால் இந்த கன்னிப்பெண் தெய்வம் என்ன நீ சற்று மறந்தது உண்மைதானே என் பிள்ளையே? நீ மறந்து விட்டால் என்பதனை நான் கோபமாக வெல்லாம் பெறவில்லை. இன்று உன்னோடு சில மணித்துளிகள் மட்டும் மனம் விட்டு பேச வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. அது மட்டும் அல்ல, மன கவலையோடு சோர்ந்து போகின்ற நேரத்தில் எல்லாம் நான் அருகில் இருப்பதை நீ உணர்ந்து விட்டால் அதனால் அதனை இன்று நான் உனக்கு தெளிவுபடுத்தி விட வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை தெளிவாக கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான சோதனைகளை நீ தாங்கிக் கொண்டுதான் இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது என் அன்பு பிள்ளையே, உனக்கு இந்த கன்னி பெண் தெய்வம் உதவி செய்கிறார்கள் என்பதை நீ எதிர்பார்த்து இருக்க மாட்டாய். ஏனென்றால் உன்னுடைய முழுக்க கவனமும் உன்னுடைய குல தெய்வத்தின் மீது உன்னுடைய இஷ்ட தெய்வத்தின் மீது இருக்கின்றது. அது மிகவும் அவசியமான விஷயம். அவர்களுக்கு பிறகுதான் நான் உன் வாழ்க்கையில் வர முடியும் என்பது மிக சரியான உண்மைதான். ஆனால் ஒரு சில மணித்துளி அளவில் நீ என்னை நினைத்திருக்கலாம் என்று நான் யோசிப்பேன். சரி, அது ஒன்று பிரச்சனை கிடையாது. அதனால் இன்று நான் உன்னோடு பேச வந்ததற்கு முக்கிய காரணம், உன்னுடைய மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள் உன்னை போட்டு புரட்டி கொண்டிருக்கின்றது. ஒரு பிரச்சனை முடிந்தால் அடுத்த பிரச்சனை, அதில் எந்த பிரச்சனைக்கு தீர்வு பெற முடியும் என்று நீ தெரியாமலேயே நீ அங்கும் இங்கும் வேதனையில் இருக்கின்றாய். உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற ஒவ்வொரு கஷ்டத்தில் இருந்தும் உன்னால் மீண்டு வர முடியாமல் இன்று ஒரு பிரச்சனை முடிகிறது என்றால் நினைத்து உறங்கினால் விடியலில் அடுத்து ஒரு பிரச்சனை வந்து விடுகிறது. உன்னோடு இருப்பவர்கள் உனக்கு அதிகபட்ச கஷ்டத்தை கொடுக்கின்றார்கள். யார் உனக்கு உனக்கான காலம் முழுவதும் உறுதுணையாக இருப்பார்கள் என்று நீ நினைத்து என்றும் நீ நினைத்து பேசி எல்லாவற்றையும் பழகுகின்றாய். அவர்களோடேயே உன் கஷ்டங்கள் அதிகமாக வரும்பொழுது அதனை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியவில்லை. இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையின் வாழ்க்கை பயம் அதிகமாக வந்துவிட்டது. என் தெய்வமே, ஒன்று கதி என்று நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக நீ வணங்குகின்ற தெய்வம் யார் உன்னை கைவிடவில்லை. நீயும் உன் நம்பிக்கையினை குறைத்து கொண்டிருக்கின்றாய். ஒரு விஷயம் நடக்கவில்லை என்றால் நாளை அது நடக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் வர வேண்டும். உன்னுடைய மனது அப்படியே சோர்ந்து விடுகிறது. நம்பிக்கை கைவிடாமல் சென்றாவது ஒரு நாள் நடக்கும் என்று நம்புபவர்களுக்கு மட்டும்தான், யார் தன்னுடைய நிலையில் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் எல்லாம் சரியாக சரிசமமாக நடக்கும் என்பதனை இந்த அவர்கள் வேண்டியதை எல்லாம் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, இந்த அப்பன் உனக்காக இப்பொழுது சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ நல்லபடியாக இருந்து நீ அதனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாம் என்றும் உனக்கான விஷயங்களை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது.
அவர்கள் வேண்டியதையெல்லாம் நிச்சயமாக கொடுத்து விடுவார்கள். அது உனக்கு தாமதமாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அது தாமதமாக இருந்தாலும் அது உனக்கான மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். நீ இன்று உன் இல்லத்தில் சூழ்நிலையை நினைத்து கஷ்டப்படுகின்றாய். கஷ்டங்கள் வாட்டி வதைக்கிறது. மனம் வருத்தம் அடைகின்றாய். எல்லாம் மாறக்கூடிய பயணம் இருக்கின்றது. உனக்கு வேறு விதமான கஷ்டம், பணம் இல்லாதவர்களுக்கு பணம் இல்லை என்று கஷ்டம், இரண்டுமே இல்லாதவர்களுக்கு உடல்நிலை இல்லையே, மனம் அமைதி இல்லையே என்று ஒரு கஷ்டம் இதில் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் என்னுடைய குழந்தையே, நீ மனவேதனைப்படாதே. உன்னை சூழ்ந்து நடக்கின்ற விஷயங்களை பார்த்து வருத்தப்படாதே. எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு துணையாக இருக்கக்கூடிய குல தெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வம், உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வம், உன்னுடைய முன்னோர்கள் உனக்கு பாதுகாவலாக நின்று கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அதோடு கஷ்டம் வந்தாலும் முதலில் மனது வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். யார் வந்தாலும் எந்த சூழ்நிலையில் உனக்கு வேதனை கொடுத்தாலும் என் தங்க பிள்ளையே, எந்த சூழ்நிலையிலும் கணக்காக உனக்காக எல்லா சூழ்நிலையிலும் நீதான் காத்து கொள்ள வேண்டும். உன்னை ஆட்டி படைத்தது எல்லாம் இனிமேல் நிச்சயமாக பலனை உனக்கு கொடுக்கப் போகிறது என்பதனை நீதான் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பனிடத்தில் எப்பொழுதும் நீ உனக்கானதை நீ பெற்றுக்கொள்ள தவறிவிடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. கஷ்டத்தை அதிகமாக நாட்களில் என் பிள்ளை அனுபவித்து விட்டாய். இப்பொழுது சோதனை பல நீ தடையை தாண்டி ஓடி இப்பொழுது காரணத்தினால் சோதனைகளை பட கடந்து நீ தாண்டி விட்டாய். இனியும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்று தோன்றுகின்றாய் அல்லவா? என் தங்கமே, நான் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன். உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வம் நான் உன்னை காணாமல் இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒருவர் அல்ல நான்கு பேர் ஆசீர்வாதங்களை நீ பெற்று கொண்டு இருக்கின்றாய். மனநிறைவோடு வாழ வேண்டிய நாட்கள் எல்லாம் உனக்காக நீ தொலைத்து விட்டாய். சந்தோஷமாக இருந்த நாட்கள் எல்லாம் மறந்து விட்டதே. நான் என்று உனக்கு துணையாக இருக்கின்றேன் என் தங்கமே. உன்னுடைய கன்னித்தை பெண்ணுடைய வார்த்தைகளை எல்லாம் நீ கேட்டு விட்டாய் அல்லவா? அவர்கள் மனதில் இருக்கின்ற வாக்கினை நீ கேட்ட பிறகு நிச்சயம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கை வந்திருக்கும். நடந்துவிருக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ எல்லார் ஆசீர்வாதத்தோடு நல்லபடியாக நீ நடத்தி காட்ட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ நினைத்து மயக்கம் கொள்ளாதே. எல்லாரும் உள்ளதுதான் உனக்கு இருக்கின்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கும் முழுமையான சந்தோஷம் அனுபவிப்பது கிடையாது. யாரும் முழுமையான கஷ்டங்களை அனுபவிப்பது கிடையாது. எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் கஷ்டம் இருக்கிறது தான் செய்கிறது. ஒரு சந்தோஷம் இருக்கத்தான் செய்கிறது. வாழ்க்கையின் மீது நம்பிக்கை வைத்து வாழ்க்கையின் மீது உனக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறது என்று நம்புகின்றேன். இனி உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா விஷயங்களும் எல்லோருடைய ஆசீர்வாதத்தோடும் நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி இந்த வாழ்க்கையில் நினைத்தது எல்லாம் உனக்கு மயக்கம் கொள்ளாதே. எல்லோருக்கும் என் என்ன உள்ளது, எது கிடைக்கப் போகிறது என்பது உனக்கு இருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எல்லாம் மாற்றங்களையும் நீ அடையும் போது எப்பொழுதும் அதற்கு தைரியத்தோடு எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு மன தைரியத்தோடு நீ இழந்து விடாமல் துணிந்து செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் எல்லாமே உனக்கு மிக பெரிய ஆறுதலை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாவற்றையும் நான் இருந்து உனக்காக எல்லாவற்றையும் பார்த்து கொள்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. அப்பனுடைய அன்பு என்றும் உனக்கு உறுதுணையாக இருக்கும். எல்லா விஷயத்திலும் உனக்கு துணையாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டாலே போதும். என் தங்க பிள்ளையே, அப்பன் ஆசீர்வாதங்கள் உன் கன்னிப்பெண் தெய்வத்துடைய ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் இருக்கின்றது. கலங்காதே, எதற்கும் வருந்தாதே. நீ நல்லதை நினைத்தால் உனக்கு நல்லதே நடக்கும். சுமங்கலி கன்னி தெய்வம் வழிபட்டால் மங்கள பலன் அதிகரிக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். கன்னி பெண்ணுக்கு விரைவில் திருமண யோகம் கைகூடும். கன்னி வணங்கும் வழக்கம் நம் கிராமத்தில் தொடங்கி பட்டணம் வரை இருப்பதாக கன்னிகளை வணங்கும் வழக்கம் நம் கிராமத்தில் இன்றும் நடைபெற இருப்பதை உனக்கு தெரியாமல் இல்லை. கன்னி பெண் தெய்வத்திற்கு ஆடி மாதத்தின் சிறப்பான பூஜைகள் செய்வது இரு வழக்கமாக இருக்கின்றது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எப்பொழுதும் நம்முடைய தெய்வத்தின் இருக்கின்ற எல்லா விதமான விஷயங்களையும் நீ மறந்துவிடக்கூடாது. எப்பொழுதும் நம் கன்னி தெய்வமானது நாம் வழிபட்டு வருகின்றோம் என்பதனை நீ நினைவில் வைத்து கொண்டு எல்லா விதமான விஷயங்களிலும் உனக்காக நீ எல்லாவற்றையும் நீ சிறப்பாக செய்ய வேண்டும். மாதத்தில் சிறப்பாக பூஜை செய்து எல்லா வார செவ்வாய்க்கிழமையும் சிறப்பு பூஜை செய்து பட்டி வருகின்றது. கன்னிக்கு ஏற்ற நாள் எது? அந்த நாளில் வணங்குவதை நீ அன்றாட கை பிடித்திருக்க வேண்டும். அதுதான் செவ்வாய்க்கிழமை அன்று என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாரத்தில் ஒரு நாள் நீ கண்டிப்பாக கன்னி தெய்வத்தினை வணங்க வேண்டும். பொதுவாக ஒரு வீட்டின் திசைகளை கன்னி மூலை, அக்னி மூலை, வாயு மூலை, ஈசானி மூலை என்று பிரித்து கூறுவதுண்டு. அதிலும் வடகிழக்கு மூலை குடும்பங்களுக்கு நோய்களையே விபத்தையோ மடித்துவிட்டு கண்ணீரையோ தெய்வமாக கருதி நாம் வணங்குகின்றோம். அதே குடும்பம் ஒற்றுமை கன்னி தெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம் என்பதனை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் பலருக்கும் மனஸ்தாபம் இருந்தாலும் கூட கன்னி தெய்வத்தை நம் அனைவரும் ஒன்று கூடி வணங்க வேண்டும் என்பதனை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இது குடும்பத்தில் எழுதப்படாத சட்டமாக இருக்கிறது. ஏனென்றால் குடும்பம் ஒற்றுமைதான் கன்னிக்கு மிகவும் பிடிக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. குடும்பத்தில் குடும்பத்தோடு நின்று வணங்கினால் கன்னியின் மனம் குளிர்ந்துவிடும். இறந்த பெண் வயதிற்கு ஏற்பது அவளுக்கு உடை எடுத்து வைப்பார்கள். சிறுமிகளுக்கு அதற்கேற்ற ஆடைகள், இளம்பெண்களுக்கு பாவாடை சட்டை தாவணி, அதை பெரிய பெண்களுக்கு சேலை சட்டை வாங்கி தைத்து வைத்திருப்பார்கள். அதனை வைத்து வணங்குவார்கள். அத்தி கருக்கங்களில் கன்னி மிகவும் சிறந்தது. கன்னி பெண் தெய்வத்தை மறக்காமல் எப்பொழுதும் வழிபட்டால் துயரத்தை போக்கி அனைவரதும் குடும்பத்தையும் தலை தூக்க செய்யும் என்பதனை அவர் அனைவரும் அறிந்தது. என் அன்பு பிள்ளையே, இந்த கன்னி பெண் வழிபாட்டிற்காக வருடத்திற்கு ஒரு முறை குடும்பத்தினரை எல்லோரையும் ஒன்று சேர்த்து விடுகிறார்கள். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உறவை தேடி ஓடி வருகிறார்கள். பெரும்பாலும் ஒரு பெண்ணுக்கு எப்பொழுதும் தன் பிறந்த வீட்டில் ஒரு பெண்ணுக்கு எப்பொழுதுமே தன் பிறந்த வீட்டின் மீது பற்று உண்டு. அது போன்ற இது போன்ற கன்னிகளுக்கு ஆசைகள் அதிகமாகத்தான் வீட்டில் இருக்கும். அண்ணன் தம்பி என்ற உறவு முறை அனைவரும் ஒன்றாக நின்று தம்மை வணங்க வேண்டும் என்று ஆசைப்படுவாள். அப்படி வணங்கும் போது மனம் குளிர்ந்து அவளுக்கு வேண்டும் வரம் அள்ளி கொடுப்பார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது மாதத்தில் இத்தனை வழிபாட்டை செய்வது மிக மிக அவசியம். பெரும்பாலும் ஒரு கன்னி ஒரு வீட்டில் துடியாக இருக்கிறார் என்றால் அவ்வீட்டில் செய்வினை கோளாறு நீங்கிவிடும். பேய் பிசாசு அண்டாது. நோய் நொடிகள் தீர்ந்துவிடும். பிறந்த குழந்தைக்கு திடீர் திடீரென்று அழுதல் கூட கன்னிக்கு பூஜை வைத்து விட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. கன்னி பயம் காட்டுகிறது என நம் பெரியோர்கள் கூறுவார்கள் அல்லவா? அதனை நாம் கேட்கின்றோம். கன்னி தன் தேவதைகளை எல்லாவற்றையும் குழந்தைகள் எப்பொழுதும் கொண்டு வந்து எல்லா நன்மைகளையும் சேர்ப்பார்கள். உன் வீட்டில் உள்ள குழந்தை கல்வி செல்வம் கிடைக்க கன்னியை வழிபட செய்யும் பழக்கத்தை நீங்கள் வைத்து கொள்ள வேண்டும். ஒருவர் தன் வீட்டின் கன்னியை வணங்குகிறார்கள், அவர்கள் வேறு எந்த தெய்வத்தையும் தேடி போய் வணங்க வேண்டிய அவசியமில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பனின் கருத்து என் அன்பு பிள்ளையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் என்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.